Naturopathy வந்து நம்ம ஊருக்கு ரொம்ப பழமையானது.
ம். ம்.
ஆக்சுவலாக Allopathy இங்கே வர்றதுக்கு முன்னாடி Naturopathy தான் ஃபாலோ பண்ணாங்க.
ம். ம்.
யார் ஃபாலோ பண்ணியிருப்பா? நம் தேசப்பிதா.
ம்.
அவர் நம்ம தேசப்பிதா பல புக்ஸு நேச்சுரோபதிக்கு எழுதியிருக்காரு.
ம்.
இந்தியாவிலே அவரு அவர் தான் முன்னோடியான ஃபாலோவர்.
ம்.
இப்போ அவர் பேனல்ல இருந்த அந்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணது நேச்சுரோபதியை தான் ஃபாலோ பண்ணாங்க.
ம். ம்ஹ்ம்.
அவர் உயிரோடு இருக்கிற வரை அவர் அலோபதிக்கு அப்ரூவல் கொடுக்கல.
ஓ!
ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் ஃபார்ட்டி செவனில் அவர் டெட்டான அதுக்கு அப்புறமா தான் ஃபிஃப்டியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஃபிஃப்டி ஃபைவ்ல சைன் ஆகி சிக்ஸ்டிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க உள்ளே வந்தாங்க.
ம். Okay. ம்.
Okay, this is the process. And என்ன ஒன்று, இது என்ன சயின்ஸ்ன்னு கேட்குறீங்க.
ம். ம்.
நம்ம ஆயுஷ் இருக்கு.
ம்.
ஆயுஷில் Ayurveda, Y stands for yoga and naturopathy it is. அங்கே என் போட்டிருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
Naturopathy and yogic science it is.
ம்.
U for Ina Unani and S for Siddha, H for homeopathy.
ம்.
இப்போ எங்கே வந்திருக்கு Naturopathy? தெரியாமலே மறைஞ்சு உள்ள இருக்கு.
Okay.
Okay, it's comes under AYUSH. இதுதான் நேச்சுரோபதியோட சோர்ஸ்.
ம்ஹ்ம்.
இது நம்ம ஆண்டாண்டு காலமாக பின்பற்றி வந்த மருந்தில்லா மருத்துவ முறை.
ம்.
நம் உடம்பே நம்மில் நடக்கும் நிறைகுறைகளை சீர் செய்ய உகந்தது.